தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. புனித வாழ்வுக்கு எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசீர்வதிக்கிறீரே, கட்டி எழுப்புகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரித்து நன்மைகளால் இரக்கத்தால் நிரப்புகிறீரே, நன்றி அப்பா. இந்தியாவின் திருத்தூதரான தூய சவேரியாரை நாங்கள் கண்முன்பாக வைத்து அவருடைய பரிந்துரையை நாட, அவருடைய ஆசீர்வாதத்தில் அன்பில் வளர, அவருடைய இரக்கத்தில் நாங்கள் நிலைத்திருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் கட்டி எழுப்பினீரே, நன்றி. பாதுகாத்து ஆசீர்வதித்தீரே, நன்றி. உருவாக்கி மகிழ்ந்தீரே, நன்றி அப்பா. பகல் முழுவதும் வழிநடத்தினீரே, இரவிலே ஆசீர்வதிப்பீராக. இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாப்பீராக. இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவீராக. இந்த இரவிலே நாங்கள் திடமாய் பலமாய் ஆரோக்கியமாய் இருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்தி பாதுகாப்பீராக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை நன்மைகளால், நன்மையான ஈவுகளால், ஆசீர்வாதத்தால் நிரப்பி உருவாக்குவீராக. உம்முடைய அன்பும் இரக்கமும் ஆற்றலும் வல்லமையும் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துவீராக. பராமரிப்பின் வல்லமையினால் மூடுவீராக. நீரே உருவாக்குகிறவராய் உருகொடுக்கிறவராய் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இந்த இரவிலே செயல்படுவீராக. நிம்மதியான உறக்கத்தை, ஆசிர்வாதமான கனவுகளை தருவீராக. கவலைகள் சோர்வுகள் மாற மறைய இந்த இரவு உறக்கம் எங்களுக்கு ஆசிர்வாதமாய் அமைவதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள். இன்றைய நாளின் புனிதராகிய தூய சவேரியார் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.